தமிழ்நாட்டின் பல முக்கிய அடையாளங்களில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோயில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. முப்பத்திரண்டு கற்சிங்கங்களும் அறுபத்து நான்கு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றன. கோயில் அமைப்பும் அதன் வரலாறு சிறப்பம்சங்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைப்பதாக இருக்கிறது. மதுரை அரசாளும் மீனாட்சி அம்மன் சிலையின் மகத்துவம் என்ன என்பதை இங்கு பார்ப்போம். நட்சத்திரக்குறி மீனாட்சி அம்மனின் திருமேனி நிறம் பச்சை என்பதால் திருமேனி சிலை ரூபம் முழுக்க மரகத கல்லால் ஆனது. நட்சத்திரக்குறி அன்னையின் வலது கால் சற்று முன்னோக்கி இருப்பது போன்று அமைந்துள்ளது. காரணம், பக்தர்களின் அழைப்பிற்கு உடனே ஓடி வந்து அருள் புரியக்கூடியவள். நட்சத்திரக்குறி அன்னை தன் வலது கையில் கிளியை ஏந்தி அது காதில் பேசுவது போன்று அமைந்துள்ளது. ஏனெனில் கிளிதான் பேசுவதை திரும்ப திரும்ப பேசக்கூடியது. அதனால் பக்தர்களின் வேண்டுதலை திரும்ப திரும்ப அன்னையிடம் கூறி அவர்களின் குறையை விரைவாக நிறைவேற்றும் பொருட்டு கையில் கிளி வைத்துள்ளார். நட்சத்திரக்குறி பொதுவாக சிவ ஆலயங்களில் சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியதாக புராணக்கதைகள் படித்திருப்போம். இந்த ஆலயத்தில் மீனாட்சி அம்மனின் திருவுருவம் சுயம்புவாகும். அதாவது மதுரையில் அரசாண்ட மீனாட்சி அம்மன் உக்ரபாண்டியனுக்கு முடிசூடிய பின்னர் சொக்கநாதருக்கு அருகில் விக்கிரகமாக நின்றுவிட்டார். மீனாட்சி அம்மன் யாகசாலை அக்னியிலிருந்து தோன்றி அவதரித்தாள். இதன் காரணமாக அன்னைக்கு தடாகை அங்கையற்கண்ணி என்று பெயர் வந்தது. நட்சத்திரக்குறி பாண்டிய மகாராஜாவுக்கும் ராணி காஞ்சனமாலைக்கு பிறந்த ஒரே மகள். அதனால் பாண்டிய நாட்டின் அரசியாக திகழ்ந்தார். நட்சத்திரக்குறி மீனாட்சி அம்மன் கோயில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மீனாட்சி அன்னையை பார்க்கும் போது உயிர்ப்புடன் இருக்கும் ஒரு பெண்ணை பார்ப்பது போன்ற இருக்கும். மிக அழகாக காட்சி தரும் அன்னை மீனாட்சியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். நட்சத்திரக்குறி பொதுவாக சிவாலயங்களில் சிவலிங்கம் இருக்கக்கூடிய கருவறை மூலஸ்தானமாக பார்க்கப்படும். அதனால் சிவனை வணங்கி பின்னர் தாயாரை வணங்குவது வழக்கம். அங்கு விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். ஆனால் மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் மீனாட்சி அம்மன் இருக்கும் கருவறை முதன்மையாக பார்க்கப்படுகிறது. இங்கு அம்மனை தரிசித்துவிட்டுத்தான் ஈசனை தரிசிக்கப்படுகிறது. நட்சத்திரக்குறி மீனாட்சி அம்மன் சன்னதியில் தாழம்பூ குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நட்சத்திரக்குறி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் மதுரையை எல்லா காலங்களிலும் ஆட்சி செய்யக்கூடியவள் என்பது சிவவாக்கு. நட்சத்திரக்குறி ஒவ்வொரு புராண சிறப்பு மிக்க சிவாலயங்களில் எம்பெருமான் திருவிளையாடல்களை நிகழ்த்துவது வழக்கம். ஆனால் இந்த ஆலயத்தில்தான் சிவபெருமான் அறுபத்து நான்கு திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வேறு எந்த கோயிலிலும் இல்லை. அனைத்து சிவ ஆலயங்களும் முக்தியை தரக்கூடியது, முக்திக்கான வழியை தரும். ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் குடிகொண்டிருக்கும் மதுரைக்கு வந்தாலே முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நட்சத்திரக்குறி இந்த ஆலயத்தில் வழிபடுவதால் முக்தி மட்டுமல்ல, அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
நட்சத்திரக்குறி நம்மூரில் உள்ளோர் வட இந்தியாவில் உள்ள காசி, கேதார்நாத் போன்ற ஆலயங்களுக்கு செல்ல விரும்புவர். ஆனால் வட இந்தியர்கள் பலரின் ஆசையாக மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிப்பதும் ஆலயத்தை எப்படியும் கண்டுவிட வேண்டும் என்பது தான். நட்சத்திரக்குறி தமிழகத்தில் மிக பெரிய விழா நடக்கக்கூடிய ஆலயமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் சைவம், வைணம் சமய ஒற்றுமையை விளக்குவதாக கொண்டாடுவதாக இருக்கிறது. நட்சத்திரக்குறி ஒரு வழிபாட்டு ஆலயமாக இருக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு உலக அதிசயம் என்றே கூறலாம். அவ்வளவு நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ள கோயில் மற்றும் கலைநயமிக்க சிலைகள், அதன் பின்னணியில் உள்ள புராண நிகழ்வுகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். நட்சத்திரக்குறி சிவகங்கையில் உள்ள விஸ்வநாதர் ஆலயத்தில் விசாலாட்சி அம்மனுக்கு நவராத்திரி நான்காம் நாள் மீனாட்சி அம்மன் அலங்காரம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில்தான். மதுரை ஊரெங்கும் கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்பே தனிதான். ஈசன் தன் திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தியதும் இந்த கோயிலைச் சுற்றித்தான். ஓராண்டில் இருநூற்று எழுபத்து நான்கு நாள்கள் திருவிழா காணும் தலம் இது. நவகிரகங்களில் புதன் தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமணவரம் கைகூடுவதோடு கல்வி சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. பின்மேற்கோள்குறி மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் தலம் இது. இந்த பீடத்துக்கு ராஜமாதங்கி சியாமள பீடம் என்றும் பெயர். இங்கு அரசாட்சி செய்யும் அன்னை மீனாட்சிக்கு அபிராமவல்லி, கயற்கண்குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பச்சைதேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, பாண்டிப்பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்க வல்லி, மும்முலை திருவழுதி மகள் என்கிற திருநாமங்களும் உண்டு. மலையத்துவஜன் செய்த வேள்வி தீயிலிருந்து தோன்றிய பெண் குழந்தை இந்த அன்னை. மூன்று மார்பகங்களுடன் தோன்றியவள் என்பதால் ஒரு கணம் மலையத்துவஜனும் அவன் மனையாளும் கலங்கியபோது, இவள் தன் கணவனைக் காணும்போது இவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் என அசரீரி ஒலித்து ஆறுதல் படுத்தியது என்பார்கள். அம்மைக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தான் மன்னன். அன்னையும் திக் விஜயம் புறப்பட்டாள். பல திசைகளுக்கும் வெற்றி யாத்திரை போனவள் திருக்கைலாயத்துக்கும் சென்றாள். அங்கு சிவனாரைக் கண்டதும் அவள் தன் பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாள். அப்போது அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்தது. அதன் பின்னர் சிவபெருமான் மதுரைக்கு சொக்கனாக எழுந்தருளி அம்மையை மணம் புரிந்து கொண்டார் என்கிறது தலவரலாறு. மீனாட்சியம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமணக்கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுகிறார். மீனாட்சியம்மன் அரசியாக இருந்ததால் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். இந்த தலத்தின் பிரசாதம் தாழம்பூ குங்குமம். இந்த குங்குமம் வேறு எங்கும் கிடைக்காது. இங்கு அருள்பாலிக்கும் மீனாட்சியம்மனின் திருமேனி மரகதக் கல்லால் ஆனது என்கிறார்கள். பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரம் லோல ஹஸ்தம், தொங்கு கரம், வலது தோளில் பச்சை கிளி.
இடது பக்கம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சும் திருவடிவாக அருள் காட்சி தருகிறாள் அன்னை மீனாட்சி. இந்த தலத்துக்கு வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் நல்ல சுகம் கிடைக்கும் என்பது இத்தலத்தின் நம்பிக்கை. இந்த ஆலயத்தின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதன என்றாலும் அவற்றில் மகுடமாகத் திகழக்கூடியது ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபத்தில் இறைவன் இறைவியின் செப்புத் திருமேனிகள் கண்ணாடி பேழைகளில் வைக்கப்பட்டுள்ளன. பெரிய பெரிய பலகைகளில் நாயக்கர் கால லேபாக்ஷி ஓவியங்களாக திருவிளையாடல் புராணக் காட்சிகள் தீட்டப்பட்டுள்ளன. நாரைக்கு ஆற்றில் சில மீன்களை இரையாகக் கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தும் முனிவர்கள் நீராடிய தருணத்தில் அவர்களின் திருமேனியில் குதித்து விளையாடியவை என்பதால் அவற்றை பிடிக்காமல் விட்டுவிட்டது. முனிவர்களுடனே மதுரை வந்தது. அவர்கள் பொற்றாமரை குளத்தருகில் இருந்தபோதும் குளத்தின் மீன்களை பிடிப்பது பாவமென்று கருதி உண்ணாமலே இருந்து சிவநெறியில் பிறழாது வாழ்ந்த அந்த நாரைக்கு இறைவன் முக்தி கொடுத்த தலமும் இதுவே. இந்த குளத்தில் மீன்கள் இருந்து அவற்றை நாரைகள் தன்னியல்பில் பிடித்துவிட்டால் கூட அவற்றுக்கு பாவம் வந்து சேருமே என்று பொற்றாமரை குளத்தில் மீன்களே இல்லாமல் செய்துவிட்டாராம் ஈசன்.